அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாம் இந்த நிகழ்ச்சியில் மார்கழி மாத பலனை தான் பார்க்க போகின்றோம். முதலில் மார்கழி மாதத்திற்கான சிறப்பு அம்சங்கள் என்னவென்று பார்க்கலாம். மார்கழி மாதம் புனிதமான தமிழ் மாதங்களில் ஒன்றாகும். இந்த மாதத்தில் அதிகாலையில் கோவில்கள் திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். இந்த மாதத்தில் திருவெண்பா விரதம் இருப்பது ஒரு சிறப்பான விரதமாக இருக்கும். பாவை நோன்புகள் இந்த மாதத்தில் அனுசரிக்கப்படுகின்றது. தமிழில் திருவாதிரை நட்சத்திரம் வரும் ஆருத்ரா தரிசனமும் மார்கழி மாதத்தில் மிகவும் மங்களகரமான நாளாக இருக்கும். கேரளாவில் இந்த விழா திருவாதிரை என்று கொண்டாடப்படுகின்றது. திருவாதிரை திருவிழாவின் போது சிவபெருமானுக்கும் திருவாதிரை காளி என்ற சிறப்பு செய்முறையும் வழங்கப்படுகின்றது. முக்குடி ஏகாதசி நாளில் மகாவிஷ்ணுவுக்கு சொக்கவாசல் திறப்பு விழா வழங்கப்படுகின்றது. மார்கழி அல்லது மார்கழி மாதம் என்பது மார்கழி மாதத்திற்கு தொடர்புடைய மாதமாக இருக்கும். மார்கழி மாதம் தனுர் மாதம் என்றும் ஒத்துப்போகின்றது. இந்த மாதத்தில் முக்கியமான திருவிழாக்கள் 2023 2024 மார்கழி மாதத்தில் மங்களகரமான நாட்கள் என்னவென்று பார்த்தால், ஞாயிறு 17 டிசம்பர் 2023 விவாக பஞ்சாமி தினமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை டிசம்பர் 22 ஏகாதசி நாளாக இருக்கும். டிசம்பர் 22 வெள்ளிக்கிழமை கீத ஜெயந்தியாக இருக்கும். சனிக்கிழமை 23 டிசம்பர் மாதம் ஏகாதசி நாளாக இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை 7 ஜனவரி 2024 சபல ஏகாதசி நாளாக இருக்கும். மார்கழி மாதத்தின் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றார். மார்கழி 29ஆம் தேதி மகர ராசியில் இடம் மாறுகின்றது. செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். செவ்வாய் 12ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்கின்றார். புதன் விருச்சிக ராசியில் அமர்கின்றார். 23ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்கின்றார். குரு மேஷ ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கின்றார். மார்கழி 10ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு மாறுகின்றார். சனி கும்பராசியில் அமர்கின்றார். ராகு மீன ராசியில் இருக்கின்றார். கேது கன்னி ராசியில் பயணம் செய்கின்றார். மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்வதால் இந்த மாதத்தை தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மாதத்தில் குளிர்காலம் தொடங்கும் மாதமாக மார்கழி மாதம் நவக்கிரகங்களில் பயணத்தால் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் பிறந்துள்ளவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். வேகமும் விவேகமும் கொண்டு செயல்படும் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பலனை வழங்கும் என்று பார்க்கலாம். முதலில் இந்த மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகின்றார். அதுவும் குரு வீட்டில் சஞ்சரிப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். பூர்வீக சொத்துகளில் லாபம் உண்டாகும். ஆனால் இந்த மாதம் கண்டகச்சனியின் ஆதிக்கம் வருகின்றது. எனவே மனக்குழப்பம் அதிகரிக்கும். எந்த ஒரு வேலை செய்தாலும் இதை செய்யலாமா வேண்டாமா என்று இரண்டு சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையாலும் பல பிரச்சனைகள் உருவாகலாம். அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து மகர ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் மார்கழி 4ஆம் தேதி கும்பராசிக்கு செல்கின்றார். பாக்கிய கணித ரீதியாக நடைபெறும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏராளமான மாற்றங்களை வழங்கப் போகின்றது. கண்டக சனியாக வருவதால் தொழில் போட்டி அதிகரிக்கும். தொல்லைகள் தரும் எதிரிகள் பலம் கூடும். வரவு வருவதற்கு முன் செலவு காத்திருக்கின்றது. ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிக்கும். கண்டகச்சனியின் ஆதிக்கத்தால் உத்தியோக மாற்றமும் ஊர் மாற்றமும் உறுதியாகலாம். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நீங்கள் எப்பொழுதும் தளரவிட வேண்டாம். நீங்கள் சனிக்கவசம் பாடி சனி பகவானை தொடர்ந்து வழிபடுவதன் மூலம் இந்த தாக்கத்தை நீங்கள் குறைத்து கொள்ள முடியும். ஜாதகத்தில் சனியின் பலம் அறிந்து அதற்குரிய சிறப்பு வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டால் உங்களுக்கு செல்வத்திலும் பண வருவத்திலும் எந்த தடைகளும் ஏற்படாது. மார்கழி 9ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கின்றார். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். எனவே இந்த காலம் ஒரு இனிய காலமாக அமையும். தொட்டது துலங்கும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். திட்டமிட்ட காரியங்களை கூட நீங்கள் திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரமும் கிடைக்கும். தனுசு ராசியில் மார்கழி 11ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியாகின்றார். உங்கள் ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர்தான் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது நன்மைகளை அதிகமாக வழங்குவார். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அதிகார பலம் பெற்றவர்களின் ஆதரவாலும் நட்பாலும் உங்களுக்கு சிறு பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை விலைக்கு வாங்குவது போன்றவற்றில் அதிக கவனம் நீங்கள் செலுத்துவீர்கள். பிள்ளைகளின் கல்யாண முயற்சிகளில் இருந்த தடைகளும் அகன்றுவிடும். மார்கழி 23ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் வருகின்றார். உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர்தான் புதன்.
பாக்கியஸ்தானத்திற்கு வரும்பொழுது தனவரவு தாராளமாக வந்து சேரும். படுத்த படுக்கையாக படுக்கையில் கிடந்தவர்கள் கூட பம்பரமாக சுற்றும் அல்லது பணிபுரியும் வாய்ப்புகளும் கைகூடி வரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சம்பந்தப்பட்ட பொறுப்புகள் தாமாக வந்து சேரும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு தடைகளை மீறி முன்னேற்றமும் உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நிர்பந்தமும் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு எதையும் திட்டவட்டமாக முடிவெடுக்க முடியாது. மாணவ மாணவிகளுக்கு மறதிகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஒரு பிரச்சனை முடிவடைந்தால் அடுத்த பிரச்சனைகள் தலை தூக்கும். பிள்ளைகளால் பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்க அவர்களை உங்களின் மேற்பார்வையில் வைத்து வளர்ப்பதுதான் நல்லது. குருவின் வக்கர நிவர்த்தி காலம் என்று பார்த்தால் மார்கழி 4ஆம் தேதி குரு வக்கர நிவர்த்தி ஆகின்றார். உங்கள் ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர்தான் குரு. அவர் வக்கர நிவர்த்தியாகி உங்கள் ராசியை பார்ப்பது யோகமாக இருக்கும். ஜான் ஏறினால் முழம் வழுக்குவது என்று சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்பொழுது அது உங்களின் சகஜ நிலைக்கு வரப்போகின்றது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருந்தால் எந்த பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. கல்யாண முயற்சிகள் கைகூடும். விரயங்கள் அதிகரித்தாலும் வரவும் வந்து சேரும். உங்களின் உடல்நலத்தில் கவனமாக இருங்கள். நீங்கள் மற்றவரிடம் பேசும்போது நிதானமாக பேசுங்கள். அது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று பார்த்தால் டிசம்பர் 22, 23, 27, 26, ஜனவரி 3, 4, 7, 8, 9. உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்று பார்த்தால் ஆனந்த நீலம். இந்த மாதத்தில் நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டியவை என்று பார்த்தால் இந்த மாதம் துர்க்கை அம்மனை வழிபட்டால் துயரங்களை நீங்கள் போக்க முடியும். ஒவ்வொரு மாதத்திலும் ஏகாதசி வந்தாலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. ஆண்டுக்கு ஒரு முறை விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாத ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறக்கப்படும். ஆண்டு முழுவதும் அடைத்து வைத்திருக்கும் அந்த கதவை அன்று மட்டும் திறந்து வைப்பார்கள். அதில் நுழைந்து வழிபட்டு வந்தால் சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.